ಅಸ್ಕಿದಂಗ ಉಂಡ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಸತ್ತ ತೆಲ್ಲೆ ತುಮಿ ಬಾರಾಟ್ ಕಳ್ಳಿಯಾವೋ ಔರಗಾಮು ಆಮಿ ಕೋಣ್ಮೆಣಿ ತೆಕ್ಕಡೆಂಗನ್ ಮೊಣ್ಣು ಬೋಲಂ ಕೆಲ್ಲಿ ತುಮಿ ಆವೋ ಹೇ ದಿನ್ನು ಜದೌನಾ.
அஸ்கிதங்க நமஸ்கார். Sourashtra World சித்ரு ஸிக்கத்தொ அவொ மென ப்ரோக்ராம் ரி திரு உதயகுமார் வத்தகரனியா. அமி கிட்டத்தட்ட உண்ட பத்து பன்னெண்டு பன்னெண்டு வீடியோ ரி சுண்டிரியா. வீடியோ துமி சிலேர் ஹர்மி லவரியா. சித்ரு சிகட்டிலே சத்த ஹர்பம்ரி அமி அது கோண ப்ராக்டிஸ் கென்னவின் சிகட்டிரியா. அடுத்து டிராயிங் காய் காய் வகை சேம் சிகட்டிரியா. கேவாலவை step by step drawing உண்ட ஹர்பங்கிரினா கலரிங்கரு கலரிங்கர் முசர்த்தமாய் கோணம் சிகட்டிரியா. பட ஹர்பங்கர்த்தே பட முசடத்தை தி வகைக சிகட்டிலே சத்த. பட ஹர்பங்கர் கோண முசடரே கோண பட பென்சில் முசடுவாய் கலரிங்லி முசடுவாய் கேவால் கலரிங் முசடையா இல்ல வால் அடுத்த படம் சாத்த ஜியங்க அவோ. அவ அந்த step by step மவின உண்ட படம் நல்ல படம் வர்ஜினா கலர் கரி ஃபினிஷ் கர்த்த சேங்க அவ. ஆமி அத்த உண்ட பறவை வரைஞ்சாரியா. பறவை ஏற்கனவே சங்க மாதிரி தொஸ்காகவே உண்ட நல்லா ரவுண்டு செய்தாரியா. நல்லா ரவுண்டு தே தய போடு போடு வந்து ஹாங்கு ஆங்கு ஒரு ஜத்து மொட்டை உண்ட ரவுண்டு ரவுண்டு மொட்டை ரவுண்டு செய்தனா. அடுத்த வீணோ தெக வால் வால் உச்சி ஷேப் கத்தரியா. அதெல்லாம் மீ தைல்ரேவின் ஷேப் பறவை கரெக்டாக வர சேம் சார் ஆத்த தொஸ்காக்கின் ஆங்கவின் நேர்கொண்டு சச்சு தரியா. தெல எல்லா வீணு ச வளைவுகவின் நடந்தது வால் வளைஞ்சி சஜடரியா. தென ஆங்கவிನ எல்லாமே ಚಚ್ಚುತ್ತಾನ. அடுத்து லாக் லாக் அம்மி ஏற்கனவே வரைஞ்ச மாதிரி சோட வி தையினா குரிய மாதிரி கத்தனா. தென் அத்த ஹுடரிய ஹுடரி மாதிரி சத்த பறவைன்னு ஹுடரி மாதிரி சத்த தெச்சி ரெக்க வீண்டு ஏறி இக்கெதிர் முசரிய மெத்தோட ஷேப் கெல்லினா தொழாது இல்லை ஏரி சோட வளைவவின் ஜட்ஜின் சவாய் ஏ பித்தரி போல நஷ்டம் ஹத்த ಆತ ತೆಂಕು ಪುಕಟ್ ಸತ್ತ ರೆಕ್ಕ ದೆಕಾರವಿನ್ ಎಲ್ಲದು ಮಾய் ದೆಕಾಯ. Then next ಅವಿನೋ ಅಮಿ ತಲೆ ದೊಳ ವರ್ಜಿನ ದೊಳ ರೌಂಡ್ ತೆದರಿಯ ತೊಳ ದೊಸ್ಕೋರವಿನೋ ಡಿಸೈನ್ ಪಾಯ್ ರವಿನೋ ಫುಲ್ ದಲ್ಲಿ ಜಾರಿ மாதிரி வரைஞ்சிரியுமே தெச்சிதில் பாய் அவங்க இந்த மாதிரி கெம்பி எட் மாய் கெத்தன ஹத்தால. நன்னாரை கெம்பி குருவி நன்னா சத்த கெம்பி நன்னாரனா. தெ நன்னா ஃபூல் உண்ட ஃபூல் ஃபூல் அவி நாலுக பிரிச்சதுரைய. ஒன்று ரெண்டு மூணு நாலு பிரிச்சு ஃபூல் அவி ஷேப் கெத்தன ஹத்த. ஆத்த அமி எல்லாம் வர்ஜித்திரியா அதெல்லாமா கோட் சேஞ்சிங் சனா அதை இல்லவே நஸ்னா ஏரியா நசத்த கோடு இல்லை இல்லை உண்டு நஸ்தீனா இல்லை போட வீருவோ நல்லா ரவாய் இச செத்துனா பாய விசா விடை ஏடவீனா சீன் கோட் ಎಲ್ಲ ಎಲ್ಲ ವಿನ್ ರೌಂಡ್ ರೌಂಡ್ ಉಂಟು. ಇಲ್ಲ ನಸ್ತನ ಇಲ್ಲ ನಸ್ತಿನ್ ಎಡವಿನ ಡಿಸೈನ್ ಗೆಲಾಮವಿನ ಏಕೈ தெரியுமா இது ಎಡೆ ನಸ್ತನ. ನೆಕ್ಸ್ಟ್ ಟೈಮ್ ಏವಿನ ಎಲ್ಲ ಅವಡ ಪೇಪರ್ ಪೆನ್ಸಿಲ್ ವರ್ಜಿಲುವ ಸ್ಕೆಚ್ ಕತ್ತುವ ಕಲರಿಂಗ್ ಕರಿಂಗ. ತುಮಿ ಪೇಪರ್ ವರ್ಜಿರಾನ್ ಬೋರ್ಡ್ ವರ್ಜ ಪಡಂ ಪೇಪರ್ ವರ್ಜಿರಾನ ಇಲ್ಲ ನೋಡು ವರ್ಜಿ சொல்லி இல்லை first step second step third step இல்லை மொட்டை வர்ஜினா தெலே படம் சி துமி ஸ்கெட்சு கத்துவா. ஸ்கெட்சு கத்தி நாலாவது ஸ்டெப்பு கலர் கரஞ்சாரியா. கலர் கரத்தல் கொப்பிமா அவி மூணு கலருக்கு கலனா இல்லை அவி லைட் ப்ளூ இல்லை மீடியம் ப்ளூ இல்லை டார்க் ப்ளூ இல்லை நாலு ப்ளூ கிரேன்ஸ் நான் மூணு ப்ளூ செத்த மூணு ப்ளூ ஹை கலர் கலினா அவி கலர் கரியா. இல்லை துமி வாட்டர் கலர் மொழி கருவாய் கிரேன்ஸ் கருவாய் கலர் பென்சில் கருவாய் அக்ரி கலர் கருவாய் தேத்த பெப்பர் துமி கெல்லையா உணா ஒன்றோட பெப்பர் மச்சாய் பெப்பர் கெல்லையா உணா சத்த. ஆனால் ஒன்றொண்ட எபிசோடு துமி சிலாவோ ஒன்றொண்டே மிசி கண்டிலே ஹவுஸு இல்லை ஃபஸ்ட்டு நல்ல பிள்ளைகளுக்கு கிரேன்ஸ் ஹர்மன் கரியா. கிரேன்ஸ் மேலே தெத்த ஒயிட் கத்து கை திரையி இதில் துமி கொன்னி கத்த வேசி தே ಹೊಲಸಿ ದಿವಾಳಿ ಕಲರ್ ದಿಡ್ಮೆ ತೆಲ ವೈಟ್ ಎಸ್ಕಿ ಜಡೈ ತೇ ತೈ ತುಮಿ ಪೇಪರ್ ಬರ್ತೆ ಗೆಸುನಾಗ ಇಲ್ಲ ರೌಂಡ್ ಅವಿನ ಎಟ್ಟಿಯಾಗ பிரிச்சுடலாம். எட்டு லீஃப் குச்சி எட்டியாக பிரிச்சுள்ளாரியா. சென்டர் அவி இதில் ஸ்டம்ப்பு என்னோட லீஃப் பான் the பக்கம் தி பான் தத்தை வச்சு ரெடி இல்லை first step. Then second step அவி இல்லை ஃபுல் மாதிரி ஷேப் கல்ல வரியா இல்லை தி முக்கோணம் சித்தக்காயி ஏரி சவுட ரவுண்டு சார். அதை தீரிய ஷேப்பு அஸ்கி தேர்ச்சி வச்சுனா ஒன்று ஒன்று தேர்ச்சி வச்சு ஏரிஸ் அவி மூணு தவறி மாதிரி.
ஆமே தேவை நாத்த கோடவி நசில அவனசத்தை ஏடு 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 முதுல்ல தே ஷேப் தவ உச்சி தேல ரெண்டு கோடு நஸ்கி நஸ்திನ ஃபுல் கரெக்ட் சேம் சி உண்ட தெல ஃபுல் சோல் ஷேப் கெத்தனத்த. ಇಲ್ಲ ಪೂರ ತುಮಿ ಉಂಡ ಪೆವರುಮು ಪೆನ್ಸಿಲುಮು ಡಾರ್ಕ್ ಪೆನ್ಸಿಲು ಕರೆಕ್ಟ್ ವರ್ಜಿಲೆ ಅವನಸ್ತೆ. முதல்ல வர்ஜத்தில் ஹெச்பி பென்சில் வர்ஜிச்சுவாய். இல்லை மாதிரி டார்க் கருத்தளவி டூ பி அல்லது த்ரீ பி பென்சிலும் டார்க் கல்லுவாய். டார்க் கரி முச்சத்தை தமி தலை ஸ்கெட்சுக்கு தீவனா கலரிங் எத்துனா. நெக்ஸ்ட் இல்லை கோடு அதில் பான் வர்ஜுனா பான் அவி இல்லை சென்டர் கோடு இல்லை பான் அவி சர் தேமை எங்கு புக்கட் ಈ ಪಾನ್ ತೈದಿ ತೆಲ್ಲ ಸ್ಟಂಪ ಚೊಕಟ್ ದಲ್ಕತ್ತೇನ. ಅತ್ತ ಎಲ್ಲ ತಿಮಿ ಪೆವರ್ ವಂಜಿಲಿನ ವರ್ಜಿ ಮುಚ್ಚಡ್ವ ಕೋಳ ಕಲರ್ ತುಮಿ ಸೀರಾನು ಕಲರ್ ಪಡ ವರ್ಜೆ ಕೋಣ ಮಿನಿ ಮೀಸಿ ಗಡ್ಡಿ ಇಲ್ಲ ಮೈ ಕಲರ್ ಪಡ ತುಮಿ ಒಂದಾಲ್ ವರ್ಜೆ ಫುನ್ನ அஞ்சு வால் ஆறு வால் ஏழு வால் பத்து வால் வர்ஜதி துங்க ஹாத் திருந்தையி திருந்த தளவி துங்க கோணா கோட்ல ஜர சிக்கோட் தயதி கோண அவர்ஸ் மனத்தோட பேசிக் துங்க கலாயி சைஸ் காய மனத்த கலாயி ஒக்கொக்கால் ஒக்கொக்க துமி சிக்கலே அவாயி துமி பத்து வால் வர்ஜி சவம் நிறைய உண்டே படமும் உண்டே பெவர் மீசி பெவர் மச்சி மச்சி வர்ஜிச்சிலே அவோ சைஸ் மச்சி வர்ஜி சேமில் துற ஹேண்ட் போ திருந்தைசி நீ ஒண்டே மாதிரி வர்ஜி சவாயி கலரிங் கோண கலரிங் லெக்காய் மூணு கலர் மீ சங்கமாய் மூணு கலர் கண்டுவோம். இந்த மீடியம் ரனா இந்த லைட் ரனா டார்க் ரனா கோன் படம் வைக்க இல்லையமாய் ஃபினிஷ் கிளே அவாயி துமி வர்ஜரு வர்ஜிச்சிலே அவோ அமி சிக்கடே படம் வர்ஜிவோ சிக்கனாத்த படமில்லி துங்க வர்ஜி சவோ வர்ஜி சை வர்ஜி சேஸ்மா அவ தட்டுவோ மீ சங்குசு கோண கர்த்த மீ சங்கி தேவசு மீ செங்கதான இல்லை பாய் படம் ಚೊಕ್ಕರ್ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಕಿಲೆ ಅವೋ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಕಿತ್ತ ಗೆದ್ದು ತುಂಗ ಚೊಕ್ಕಡು ಕರೆಕ್ಟ್ ಅವಳೇ ಅವಯ್ಯಿ ಇಲ್ಲ ಸರ್ ಇಲ್ಲ ಕ್ಲಾಸ್ ಮುಸಡಿ அடுத்த கிளாஸ் தெக்கிங்க ஏறி நிகழ்ச்சி திரு உதயகுமார்.